கலைஞர் உரிமைத் தொகை, முதியோர் தொகை, மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட சேவைகளை மனு கொடுத்து உடனுக்குடன் தீர்வு காணவும் வாலாஜாபாத் ஒன்றியம் ஊத்துக்காடு கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க.சுந்தர் அவர்கள் பேசினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட ஊத்துக்காடு கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட துணை ஆட்சியர், வாலாஜாபாத் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்ணன், காஞ்சனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்ரி மணிகண்டன் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க.சுந்தர் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து பேசினார். தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பதினைந்து அரசு துறை அலுவலர்கள் வந்துள்ளதாகவும், கலைஞர் உரிமைத் தொகை, முதியோர் பென்ஷன் ஆகியவற்றிற்கு மனு கொடுத்து உடனடியாக தீர்வு காணவும், இல்லம் தேடி மருத்துவம், கூட்டுறவு வங்கி கடன் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை பயன்படுத்திக் கொள்ள இம்முகாமில் அனைவரும் பங்கு பெற வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் பி. சேகர், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர். கே. தேவேந்திரன், வாலாஜாபாத் திமுக பேரூர் செயலாளர் பாண்டியன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான சஞ்சய் காந்தி, பேரூர் இளைஞரணி செயலாளர் சுகுமார், புத்தகரம் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தகுமார், சின்னிவாக்கம், நாயக்கன்குப்பம், மருதம் உள்ளிட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள், வாலாஜாபாத் பேரூராட்சி கவுன்சிலர் லயன் வெங்கடேசன், திமுக கட்சி நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர்.
சார், ஊத்துக்காடு ஊராட்சியில சுய குழு, காமாட்சி பிள்ளை மகளிர் சுய குழு, மாவு மிஷின்.